Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வெண்ணெய், அதாவது நெய் வந்து எப்படி காய்ச்சறது, வாசனையாக ருசியாக டேஸ்ட்டாக எப்படி காய்ச்சறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் அது கடையில் தான் வெண்ணெய் வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் தயாரித்த வெண்ணெயாக இருந்தால் நல்லா பிசைஞ்சு நல்லா கழுவுவோம். இது வந்து தண்ணி எல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மிஷினில் பண்ணி வச்சுருப்பாங்க. அது கெட்டியாக இருக்கும். அது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால ரொம்ப கெட்டியாயிடுச்சு. அதை எடுத்து லைட்டாக மேலே தண்ணி விட்டு கழுவிட்டு நான் வச்சுட்டேன். இப்போ இது வந்து உருகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் கொஞ்சம் உடச்சி விட்டுடலாம். அதை உடச்சி விட்டு பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும் அப்படிங்கிறதுக்காக அதை கத்தியை வச்சு உடச்சி விட்டாச்சு. இது நல்லா கரையட்டும், இந்த வெண்ணெய் எல்லாம் உருகி வரட்டும். இது முருங்கை இலை. இது ஒன்றும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறேன். இது முருங்கை இலை, அதாவது முருங்கைக்கீரை தான். இதை நல்லா எடுத்து கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் அதையும் எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டு வச்சுக்கலாம். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் தவறாமல் என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த தயிர் வந்து வெண்ணெய் நல்லா உருகிட்டு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் இப்போ கொஞ்சம் உப்பு, அந்த தயிரில் கொஞ்சம் உப்பு எடுத்து அதை கரைச்சி வச்சுக்கலாம். இந்த உப்பு வந்து அந்த நெய்க்கு வந்து சுவை கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நம்ம உப்பு விட்டு தான் நம்ம நெய் காய்ச்சணும். இப்போ வந்து இந்த உப்பையும் கரைச்சி வச்சுட்டு இது நல்லா பாருங்கள், நல்லா கொதித்து கரைஞ்சிருச்சு, வெண்ணெய் எல்லாம் உருகிடுச்சு. இப்போ இது இன்னும் காய்ச்சிறப்ப இப்போ தான் அந்த சவுண்டு ஒரு சலசலன்னு சவுண்டு அது அடங்கி அளவு நம்ம என்ன பண்ணோம், அந்த கழுவி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரையை அதை நல்லா எவ்வளோ கீரை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். போட்டாச்சு. ஒரு ஒரு கைப்பிடி போடலாம். போட்டால் அது முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ போட்டாச்சு பாருங்கள், அது படபடன்னு பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த உப்பு கரைச்ச அந்த தயிர் அது ஒரு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அதில் விட்டுருங்க. பாருங்கள், அது விட்டது அது பொரிக்குது. அப்படியே மூடிடுங்க. ஒரு ஒரு ஒன் ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அது அடுப்பை அணைச்சிடணும். நம்ம முருங்கை இலை போட்டதுமே அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்சிட்டு முருங்கை இலையை போட்டுட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சம் அந்த உப்பு தயிரை போட்டுட்டு அதில் ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுக்கணும். பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சு நல்லா சூப்பராக மேலே வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம இப்போ பாருங்கள், நெய் எப்படி இருக்கும். இப்போ நுரையா தான் இருக்கும். இது நம்ம வீட்டில் எடுத்த வெண்ணெய்னா இவ்வளோ நுரை இருக்க வாய்ப்பில்லை. இது நம்ம கடையில் வாங்குகிற வெண்ணெயில் கொஞ்சம் நுரை அதிகமாக தான் இருக்கும். இப்போ இது வந்து எடுத்தாச்சு.
இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் நம்ம உப்பு, இந்த உப்பு தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கறது. அந்த வாசனை கொடுக்கறது வந்து அந்த முருங்கை இலை தான், அந்த முருங்கைக்கீரை தான். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வடிகட்டிட்டு அந்த வெண்ணெயெல்லாம் நெய் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அந்த முருங்கை இலையை அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக முருங்கை இலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்காகவே நாங்கள் நிறையவே போட்டு அந்த நெய்யில் பொரிய விடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும். நெய்யில் பொரிஞ்ச அந்த முருங்கைக்கீரை நல்லா சுத்தமாக பாருங்கள், நெய்யை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வச்சு அந்த உப்பு வந்து அந்த டேஸ்ட்டோட அவ்வளோ டேஸ்டியான ஒரு நெய் காய்ச்சறது இப்படி தான். இதுதான் ஒரு முறையான ஒரு நெய் காய்ச்சல். இப்போ வந்து இந்த பாருங்கள் எப்படி இருக்குது நெய் பாருங்கள், எப்படி அந்த நுரைய எடுத்துகிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் நெய். அது ரொம்ப காஞ்சாலும் முறிஞ்சு போயிடும். ரொம்ப நமக்கு கொஞ்சம் குறைச்சலான காய்ச்சலில் வச்சா நெய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், இந்த வாசனை வராது. இது பக்குவமாக காய்ச்சறது இதுதான். பாருங்கள், சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. Bye.